பைக் ஆக்சிடென்ட்ல தான் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து கீழே விழுந்ததுல அவருக்கு வந்து ரிஸ்ட் ஜாயிண்ட் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதாவது வந்து மணிக்கட்டில் இருக்கிற பெரிய எலும்பு உடஞ்சு போச்சுங்க மக்களே. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். வந்தது பார்த்தீங்கன்னா சிராய்ப்பு காயத்தோட தான் வந்தார். நிறைய சிராய்ப்பு காயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு நம்ம மொதக்கட்டு போட்டுட்டோம். மொதக்கட்டு போட்டுட்டு திரும்ப நம்ம ரெண்டாவது கட்டுக்கு வர சொல்லிட்டோம். ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெயின் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு நான் மூணாவது கட்டுக்கு வர சொல்லிட்டோம் மக்களே. மூணாவது கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிராய்ப்பு காயமும் சுத்தமாக மாறிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலும்பும் சூப்பராக ஒட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் வெயிட்டு தூக்க வச்சுட்டு நம்ம தம்பியை நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம அனுப்பிச்சு வச்சிட்டாங்க மக்களே. ஆமாம், அது எப்படி நீங்கள் சிராய்ப்பு காயம் இருக்கும்போது எப்படி கட்டு போட்டு குணமாகுன்னு கேட்பீங்க. ஆமாம் மக்களே, நம்மளோட மூலிகை இன்னைக்கு அது எப்பேற்பட்ட சிராய்ப்பு காயம் இருந்தாலும் சரி அது ரெடி ஆயிரும் உள்ளேயே கட்டுக்குள்ளேயே. ஆமாம், நம்மளோட எலும்பு வைத்தியசாலையில் அது எப்பேற்பட்ட முறிவு இருந்தாலும் சரி மூணு கட்டில் நம்ம விரைவில் கொடுப்பதில்ல. நம்ம வைத்தியசாலை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட் இருக்கு மக்களே. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக பல மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்.